அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே.
சாமி, 2 இல்லை 3 பாடம் வாங்குகிறோம், அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ண ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது பாடத்தில் ஏதாவது பிரச்சனையா இல்லை அதில் பாடத்தினால் வர மாற்றமா?
நல்ல கேள்விதான் இது. பாடத்தில் பிரச்சனையான்னு கேட்டிங்களே, சூப்பர். அதாவது சிவபெருமான் இருக்கார், விநாயகர் இருக்கார், முருகர் இருக்கார். அவர் இவ்வளோ பெரிய வயிறு என்ன துதிக்கை எல்லாம் வச்சிட்டு இருக்காரு. இவர் பிரச்சனையா, முருகர் பிரச்சனையா, விநாயகர் பிரச்சனையா, சிவபெருமான் பிரச்சனையான்னு கேட்குற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டேன். யாரும் பிரச்சனை, எல்லாம் நல்லதை செய்யக்கூடியவங்க கடவுள். அதே மாதிரி பாடங்கள் எல்லாம் நல்லதை தான் செய்யும். இதில் பாடத்தில் பிரச்சனை இல்லை, பாடம் வாங்கின நீ தான் பிரச்சனை. ஏன்னா அதை சரியாக செய்தால் உனக்கு அதை உதவி செய்யும். சரியாக செய்யாதவங்களுக்கு பாடம் எந்த வகையிலையும் உதவாது, எந்த வகையிலையும் உதவாது. அதாவது ஒரு அரச மரம், குளத்துக்கு பக்கத்தில் ஒரு அரச மரம். அந்த அரச மரத்துலேருந்து ஒரு அரச இலை காற்றுல அப்படியே அசைஞ்சு கீழே விழுது. விழுந்த ஒரு முனை தண்ணியில் விழுந்துச்சு, ஒரு முனை மேட்டில் விழுந்துச்சு. அரசன் இலை தண்ணியில் விழுந்தது மீன் ஆயிடுச்சு, மேட்டில் விழுந்தது பறவை ஆயிடுச்சு. மீன் தண்ணிக்குள்ளே போக துடிக்குது, பறவை பறக்க துடிக்குது. இதுதான் உன் கதை. பாடம் வாங்கின நீ பாடத்தில் தப்பா எப்படின்னு கேட்டியே, உன் கதையே என்னன்னா, இந்த பறவையும் மீனும் மாதிரி. பாதி மீன் அதை அந்த மீன் மட்டும் தண்ணிக்குள்ளே போவோம், பறவை பறக்கும். இது ரெண்டுத்தில் நீ தான் முடிவு பண்ண, ஒன்று பறவை ஆகணுமா அல்ல மீன் ஆகணுமா. இது ரெண்டுத்தையும் பாடம் வாங்கின நீ தான் முடிவு பண்ணணும். உனக்கு பாடம் கொடுக்குறோம் நாங்கள் ஒரு முடிவோடு தான் கொடுத்தோம். நீ ஒன்று மீனாவோ இல்லை பறவையாவோ போப்பான்னு தான் கொடுக்குறோம். நீ ரெண்டும் கட்டான போய் நின்றுட்டீன்னா முடிவெடுக்க வேண்டிய பொறுப்பு உன் கையில். சொல்ல அடுத்தது.
ஏன் அந்த கேள்வி கேட்டேன்னா சாமி, நான் வாங்கின சமயத்தில் வந்தவங்கள பெரும்பாலும் நான் அந்த கிட்டத்தட்ட 3-4 வருஷம் ஆகுது. அந்த சமயத்தில் வாங்கினவங்கள யாரையுமே பார்க்க முடியல. ஏன் கண்டினியூ ஆக மாட்றாங்கன்ற ஒரு எண்ணத்தில் தான் அந்த கேள்வி நான் கேட்டேன்.
இல்லை இல்லை இல்லை, நீ பார்த்தீங்களா, வந்திருக்காங்க பாருங்க. உங்களுக்கு தெரியல, எல்லாம் வந்திருக்காங்க. நீங்கள் உங்கள் கூட வாங்கினவங்க பார்க்க முடியல, அது ஒரு நாள் முன்னாடி வந்துடுவாங்க சில பேர்.
பார்க்க முடியல.
ஆனால் வராமலாம் யாரும் இல்லை. அப்படியே வரலனாலும் பரவாயில்ல, வரணும், கண்டிப்பாக வரணும்லாம் பாடம் கண்டிப்பாக பண்ணணுன்றது தான் நம்மளோட எண்ணமே தவிர, எல்லாரும் உட்காந்து பாடத்தை கண்டிப்பாக பண்ணுங்க அப்படி தான் நம்ம சொல்கிறோமே தவிர, நீ கண்டிப்பாக இங்கே வந்தே ஆகணும் அப்படின்றது கிடையாது. சூழ்நிலைக்கேற்ற மாதிரி, சூழ்நிலை முடியல, வேலையில் லீவ் இல்லை, 1000 பிரச்சனைங்க இருக்குங்க. இன்றைக்கி வாழ்க்கையை ஓட்டுறதே பெரிய போராட்டம். இன்றைக்கி நிலமையில அவங்கவுங்க வாழ்க்கையை வந்து சிறப்பாக கொண்டு போகிறதே பெரிய போராட்டம். இந்த நிலமையில வந்துட்டு போகிறாங்கன்னா ஓரளவுக்கு அவங்க மனசுக்கு எந்த இதுவும் இல்லாமல் அவங்களால முடியுது வந்துட்டு போ. வராதவங்கன்னா அவங்க சூழ்நிலை என்னவோ நம்ம அப்படி யோசிக்கவே கூடாது. முடிகிறவங்க வரலாம், முடியாதவங்க பாடத்தை பண்ணுங்க. பாடம் பண்ணுறது கூட முடியலன்னு சொன்னால் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் பாடத்தை சிறப்பாக பண்ணுங்க. இங்கே வரலன்றதுக்காக நம்ம ஒன்றும் பெருசாக அவங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை.
ஞானம் அடைகிறாங்களா சாமி? அவங்க சமாதி மட்டும் ஏன் சாமி நம்ம உட்கார வச்சு சமாதி பண்ணுறோம்?
நமக்கு படுத்துட்டா என்ன ஆகும்னா உக்காந்துதான். அதுதான் சொல்கிறது, மூலாதாரம்ன்ற ஒன்று மனுஷனுக்கு மட்டும்தான். இந்த மூலாதார இப்போ எல்லா விலங்குகளும் பார்த்தீங்கன்னா குனிஞ்சு தான் நடக்கும் இல்லையா? நம்ம மட்டும்தான் நேராக நிமிர்ந்து நடக்கிறோம். நமக்கு மட்டும்தான் முதுகுத்தண்டு. இந்த முதுகுத்தண்டுன்ற மூலாதாரம் இதை தான் வந்து கொடிமரமாக கோயிலில் வச்சுருக்காங்க. நம்ம முதுகுத்தண்டில் என்ன அந்த 36 வளையங்கள், அந்த 36 வளையங்களை தான் கோயிலில் வந்து கொடிமரமாக வச்சு 36 சுற்று போட்டிருப்பாங்க ஜாயிண்ட் அதில். அப்போது என்ன ஆயிடுச்சுன்னா அந்த முதுகுத்தண்டுன்றது மூலாதாரம். அதனால என்னன்னா அதுக்கு ஒரு தனி சிறப்பு என்ன அப்படின்னா, இப்போ சராசரி மக்களுக்கு அது தெரியாது. நம்ம பாடம் வாங்கினவங்களுக்கு நம்ம முதுகுத்தண்டு வழியாக என்ன பண்ணுறோம், எப்படி மடை மாற்றி இருக்கிறோம். நீங்கள் எத்தனை பாடம்? 4 பாடம். உங்களுக்கு ரெண்டாவது பாடம் வாங்கியிருக்கீங்க இல்லையா? இப்போ ரெண்டாவது பாடம் வாங்கினவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், முதுகுத்தண்டு வழியாக மடை மாற்றிடுறோம். நாம் மடை மாற்றுறதுனால அதோட ஆற்றல் எப்படி இருக்குன்றது நம்மெல்லாம் அனுபவிச்சிருப்போம், அனுபவம் உங்களுக்கு தெரியும். இப்போது அந்த மாதிரி இந்த மூலாதாரத்தில் முதுகுத்தண்டு வழியாக நம்ம மடையை மாற்றி நம்ம உயிராற்றலை இயக்கி பல விஷயங்களில் வெளியில் போய் எல்லாம் பார்த்துட்டு வந்து, இப்போது திருமூலர் 3000 ஆண்டுகள் வாழ்ந்தார், ஆண்டுக்கு ஒரு பாடலாக 3000 பாடல் பாடினார்லாம் வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. அப்போ அவர் மட்டும் எப்படி 3000 ஆண்டுகள் வாழ்ந்தாருன்னு சொன்னால், உடலை விட்டு வெளியே போய் சில ரகசியங்களை எல்லாம் அவர் பார்த்துக்கிட்டு திரும்ப உடலுக்குள்ளே வந்து உட்காரக்கூடிய ஆற்றல் அவங்களுக்கு இருந்தது.
மூலன் உரை செய்த 3000 தமிழ், மூலன் உரை செய்த 300 மந்திரம், மூலன் உரை செய்த 30 உபதேசம், மூலன் உரை செய்த மூன்றும் ஒன்றாமேன்னு பாடுறார் திருமூலர். அப்போது அந்த மூலன்ற ஒருத்தரோட உடல், அவர் இறந்துட்டார், மூலன் இறந்துட்டார். மூலன் உடலில் இவர் பூந்து, அந்த மூலன் போய்கிட்டு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிற மூலன் உடலில் பூந்து அந்த மாடுகளெல்லாம் கொண்டு வந்து வீட்டில் கட்டிட்டு அதுக்கப்புறம் அவர் வெளியேறாரு. அப்போது உடலுக்குள்ளே போகிறது வெளியே வர்றது இந்த ரெண்டு விஷயத்தையும் திருமூலர் ரொம்ப அழகாக பண்ணவர். அதனால் 3000 வருஷங்கள் வாழ்ந்தார். அப்போ இதுக்கெல்லாம் எது காரணம்னு சொன்னால் மூலாதாரம்ன்ற அந்த முதுகுத்தண்டு தான் காரணம். அது வழியாக தான் வெளியே போகலாம், அது வழியாக தான் உள்ளே வரலாம். அதுக்காக தான் அதை கொடிமரமாக வச்சுருக்காங்க. அதனால ஞானிகளை உட்கார வச்சு தான் பாடம் பண்ணணும். ஏன்னா உட்கார வச்சு அவங்கள பாடம் பண்ணுற நிலையில் உட்கார வச்சிட்டாலே அவங்க வந்து முப்பொருளையும் ஒன்றா இணைச்சாதான் ஞானி. மூலாதாரம், அந்த மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய கனல், மேலே இருக்கக்கூடிய ஆற்றல், இடையில இருக்கக்கூடிய ஜீவன், இந்த ஜீவகாந்த ஆற்றல் மூணுத்தையும் ஒன்றா இணைச்சி வெளியே போகாமல் இயக்கத்துக்கு கொண்டு போகிறவங்க தான் ஞானிகள். அப்படி இயக்கத்துக்கு கொண்டு போய் சமாதி நிலை ஆனதுக்கப்புறமா உள்ள அவங்க இயக்கத்தில் இருக்கிறதால தான் அந்த வைப்ரேஷன் வெளியில் நமக்கு வந்துக்கிட்டே இருக்குது. அந்த ஆற்றல் நமக்கு வெளியில் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால அவங்கள உட்கார வச்சு தான் பண்ணி ஆகணும். படுத்துட்டாங்கன்னு சொன்னால் இந்த முதுகு தண்டு கீழே போய் பதிஞ்சிரும். கீழே அழுத்தம் வந்துடுச்சுனாலே அந்த முதுகில் வந்து சரியாக காற்று போகாது, இயக்கம் இருக்காது. அதனால் எந்த ஞானியையும் படுக்க வச்சுட்டா ஞானி கிடையாது, அவன் போகணும். உட்கார வச்சாதான் சமாதி, அவங்க தான் ஞானி. அதனால் எல்லா ஞானிகளையும் உட்கார வச்சு சமாதி பண்ணுறது தான் முறை. படுக்க வச்சுட்டா அது போகணும். படுக்க வைக்கிறதுனா எங்கேயும் எல்லா இடத்துலையும் வைக்க முடியாதுல்ல. படுக்க வைக்கிறவங்களாம் எங்கே வைப்பாங்க? சுடுகாட்டில் தான் வைப்பாங்க. ஆனால் ஞானியை மட்டும்தான் எங்கே வேணாலும் வைக்கலாம். அதனால் ஞானிகள் உட்கார வச்சு தான் பண்ணணும், சமாதி பண்ணணும், அதுதான் முறை.
போற்றி. உச்சம் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. வேற்றுமையை வேறறுத்த குருவே போற்றி. வேகாதலை சாகாக்கால் அறிய வைத்த குருவே போற்றி. ஏகாந்த நிலை எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. ஏழு உரையும் எனக்குள் அறிந்திட வைத்த குருவே போற்றி. யமபயம் ஏதும் அறியாமல் போக்கிய குருவே போற்றி. ஏழு ஆதாரம் கடக்க ஆதாரமாய் நின்ற குருவே போற்றி. வந்த பாசம் உணர வைத்த குருவே போற்றி.
பாசதலை அறுக்க வழி காட்டிய குருவே போற்றி. வாழ்வு நிலையற்றது என அறிய வைத்த குருவே போற்றி. இறையே குருவென உணர்த்திய குருவே போற்றி. குருவின் பாதமே சதமென்றுணர்த்திய குருவே போற்றி. புலன்னாட்டம் அடங்க வழிகாட்டிய குருவே போற்றி. புலன் இன்பம் அழிக்க உபதேசித்த குருவே போற்றி. நிலையற்றதையும் நிலையானதையும் அறிய வைத்த குருவே போற்றி. ஆன்மீகம் அறிய வைத்த குருவே போற்றி. மும்மலம் அகற்றிட வழிகாட்டிய குருவே போற்றி. ஞானத்தை அறிய வைத்த குருவே போற்றி. புலன்களின் நாட்டம் எதுவென்று புரிந்திட வைத்த குருவே போற்றி. நிலையானதும் நிலையற்றதும் உணர வைத்த குருவே போற்றி. புலனடக்கம் புரிந்திட வைத்த குருவே போற்றி. வித்யா தத்துவத்தை அறிய வைத்த குருவே போற்றி. கண்மேந்திரியம் ஞானேந்திரியம் அறிய வைத்த குருவே போற்றி. விதேகமுக்தி அடைய வேண்டும் என்றுணர்த்திய குருவே போற்றி. முக்கரணம் முக்கியமாக உபதேசித்த குருவே போற்றி. மாயகலை அறிய வைத்த குருவே.